Hi guys, I'm your Wellwisher. Welcome to my channel. இயற்கையோடு இருந்தால் போதும் நம்ம வாழ்க்கையில் மன நிம்மதி கிடைக்குமா? ஆமாங்க, நம்ம லைஃப் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருக்கு. ஒர்க், கமிட்மெண்ட், ஸ்ட்ரெஸ், ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நிறைய விஷயம் நம்மளை டயர்ட் ஆக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? டெய்லி ஃபைவ் மினிட்ஸ் இயற்கையோடு ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். நம்ம மைண்ட் ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிறத கவனிப்பீங்க. இயற்கைக்கு குணப்படுத்துகிற சக்தி இருக்குது. மரங்களோட பச்சை நிறம், மலர்களுடைய வாசனை, பறவைகளின் சத்தம், நதியின் சலசலப்பு, இயற்கையான காற்று, சூரிய ஒளி, இது எல்லாமே நம்ம பிரெயினில் இருக்கிற ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. சயின்டிஃபிக் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, நம்ம இயற்கையோட சில நிமிடம் இருந்தாலே அது கார்டிசாலுங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை குறைச்சி நம்ம பிளட் ப்ரெஷரை நார்மலைஸ் பண்ணி நம்மளை ஹெல்த்தியாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். காலை வெயிலில் கொஞ்ச நேரம் நிற்கிறது, மழை வரப்போ மண் வாசனை ரசிக்கிறது, தோட்டத்து செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது, ஈவினிங் டைம் ஒரு சின்ன வாக் போகிறது, மேகங்களை ரசிக்கிறது, மரத்தடியில் உட்கார்றது, வெறும் காலில் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் சிம்பிளான விஷயந்தான். பட் நமக்குள்ள பெரிய மன அமைதியை தரும். உண்மையாக சொன்னால் நம்ம பாடி, மைண்ட், சோல் எல்லாத்தையுமே இது ஹீல் பண்ணும். நீங்கள் பிஸியாக இருந்தாலும் daily five to ten minutes இயற்கையோடு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற செடியை நீங்கள் கவனித்து பாருங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு சின்ன மெடிடேஷன் மாதிரி இருக்கும். எனவே பெரிய ட்ரிப் போனால் தான் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்னு இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற சின்ன விஷயங்களை கவனித்து ரசித்தாலே மனம் நிம்மதியாக இருக்கும். இயற்கை தான் நமக்கு மருந்து. எப்படி ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போனால் அந்த ப்ரீஸ் நமக்கு நிம்மதியை கொடுக்குதோ, அதே போல் தான் நம்மளை சுற்றி இருக்கிற சின்ன விஷயம் கூட நமக்கு அதே மன நிம்மதியை கொடுக்கும். அதை நம்ம கவனிக்க தவறிடுறோம் இல்லையா? இது வரைக்கும் நீங்கள் அதை கவனிக்காமல் இருந்திருக்கலாம். இனி நோட்டீஸ் பண்ணுங்கள். Thank you.